பெரிய தலையிடம் சிக்கிய சிவகுமார், ஜோதிகாவை தொடர்ந்து மொத்த குடும்பத்திற்கும் இதே வேலைதானா? தமிழ் சினிமாவில் தொடக்கத்தில் கதாநாயகனாகவும் குணச்சித்திர வேடங்களில் நடித்திருந்தாலும் தற்பொழுது சினிமாவை விட்டு பொது சமூகத்தில் பணியை மேற்கொண்டு வருகிறார். அவர் சமீபத்தில் மாணவர்களுக்கு சொற்பொழிவு நடத்துகையில் பேசியது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. கோவையைச் சேர்ந்த சிவகுமார் ஆரம்ப காலகட்டத்தில் திரைப்படம் சார்ந்த ஓவியராக வாழ்க்கையை தொடங்கி அதற்கு பிறகு சினிமாவில் குணச்சித்திர நடிகராக நடிக்கத் தொடங்கினார். ஒரு கட்டத்தில் கதாநாயகனாக கலக்கிக் கொண்டிருந்த சிவகுமார் 90s காலகட்டத்தில் கதாநாயகன்களுக்கு அப்பாவாகவும் அண்ணனாகவும் நடித்துக் கொண்டிருந்தார். தனக்கென்று ஒரு மார்க்கெட்டை உருவாக்கி வைத்திருந்தார் சிவகுமார். இவருக்கு 2 மகன்கள் உள்ளனர். இவர்களும் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக நடித்து வந்தாலும் இவர்களுக்கு பின்னால் இருக்கும் சர்ச்சை குறைந்த பாடில்லை. நடிகர் சூர்யா மற்றும் கார்த்திக் இருவரும் பொதுவெளியில் எதிர்க்கட்சியாக திமுக இருக்கும் பொழுது மக்களுக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுப்பதும், ஆளும் கட்சியாக திமுக வந்த பிறகு மக்கள் சந்திக்கும் பிரச்சனைக்கு குரல் கொடுக்காமல் இருந்து வருவதையும் வழக்கமாக வைத்துள்ளனர். மேலும் இவர்களது படமும் சரியான வரவேற்பு கிடைப்பதில்லை. அதேபோல் நடிகையும் சூர்யாவின் மனைவியுமான ஜோதிகா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட போது கோயில்களுக்கு செலவிடும் அதே தொகையை மருத்துவமனைகளுக்கும் பள்ளிகளுக்கும் கொடுங்கள் என்று பேசினார். இது தமிழகம் முழுவதும் இந்துக்களுக்கு இடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதுவரை எந்த ஒரு விழாவில் பங்கேற்று வந்தாலும் அதில் ஜோதிகா பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் கோயிலை வைத்தே விமர்சனத்தை அடுக்கி வருகின்றனர். அதனாலேயே ஜோதிகா மும்பைக்கு குடும்பத்துடன் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நடிகர் சிவகுமார் திருவண்ணாமலையில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அதில் தான் கடைசியாக 2007ஆம் ஆண்டு வரைந்த பெரியார் ஓவியத்தை மாணவ மாணவிகளுக்கு திரையிட்டு காண்பித்து பெரியார் குறித்து நெகிழ்ந்து பேசியிருந்தார். அதில் ஒடுக்கப்பட்ட மக்களில் இருந்து IAS, IPS வருவதற்கு காரணம் பெரியார்தான். பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என 4 வர்ணங்களாக மக்களை பிரித்து கீழ் சாதி என மக்களை அவமானப்படுத்தி முன்னேற விடாமல் வைத்திருந்த போது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய போராளி பெரியார். நான் 2007ஆம் ஆண்டு கடைசியாக வரைந்த ஓவியம் இதுதான். இதற்கு பிறகு பெரிதாக நான் எதுவும் வரையவில்லை என்று பெருமையாக சிவகுமார் பேசியிருக்கிறார். இது இணையத்தில் வைரலாக நெட்டிசன்கள் உன் பிள்ளைகள் ஏண்டா படிக்காமல் கூத்தாடி வேலை செய்கிறார்கள், சொரியானே பதில் தேவை என்றும், இடஒதுக்கீடு பற்றி பேசும்போது கோயில் நுழைவு பற்றி பேசுற, அப்போ பெரியாரிட ஒதுக்கீடு ரீதியாக போராட்டம் செய்யவில்லை, அப்புறம் ஏன் இந்த சிவகுமார் பொய் பேசுறாரு? இல்லை, பெரியார் சொத்தை எங்க முன்னோருக்கு எழுதி கொடுத்து அதன் மூலம் வாழையடி வாழையாக படித்து வந்துட்டோமா என சரமாரியாக விமர்சனம் செய்து வருகின்றனர். சூர்யா குடும்பம் எது பேசினாலும் விமர்சனத்தில் செல்வது வழக்கமாக ஒன்றாக மாறியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.